பன்னிரெண்டாவது மிக முக்கியமான வழி, அல்லாஹ்விடம் ஹிதாயத்தை கேட்க வேண்டும். குடும்பமும் குழந்தைகளும் சீர்பெற வேண்டுமானால் ஹிதாயா, அல் ஹிதாயத்து மின் அல்லாஹ், அல்லாஹ்விடம் தான் ஹிதாயா இருக்கு. நாம யாருக்கும் நேர்வழி காட்டிட முடியாது. நாம் எடுத்து சொல்லுவதுதான் நம்முடைய கடமை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்றான், சூரா அல் கஸஸ் இருபத்தி எட்டாவது சூராவுடைய ஐம்பத்தி ஆறாவது ஆயா, இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த. நபியே, நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ அவர்களுக்கு நீங்கள் நேர்வழி காட்டிவிட முடியாது. வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா, மாறாக அல்லாஹ் தான் தான் நாடி அவர்களுக்கு நேர்வழி காட்டுகிறான். வஹுவ அஅலமு பில் முஹ்ததீன், அவன்தான் நேர்வழி பெறக்கூடியவர்கள் யார் என்பதை நன்கு அறிந்தவன். ஆகவே நாம் எடுத்து சொல்வது நம்முடைய கடமை. நாம நம்ம கையில நேர்வழி இல்லை, அல்லாஹ் தான் நேர்வழி காட்டணும். ஆக அல்லாஹ்வோட பிரார்த்தனை செய்யணும் நேர்வழிக்காக, நமக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, நம்முடைய குடும்பத்தார்கள், நம்முடைய தாய் தந்தை, நம்முடைய மாமனார் மாமியார் நாத்தனார் யாரா இருக்கட்டும், மற்றவர்களுக்காக நேர்வழிக்காக பிரார்த்தனை செய்யணும். ஆகவே நம்முடைய கையில் அதிகாரம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளணும். அப்ப அந்த பிரார்த்தனை ஒரு குடும்பத்தார், ஒரு கணவன் மனைவி எப்படி பிரார்த்தனை செய்யணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான், வல்லதீன யகூலூன், நல்லடியார்கள், ரஹ்மானுடைய அடியார்கள், அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியக்கூடியவர்கள் எப்படி பிரார்த்தனை செய்வார்களா? ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எப்படி பிரார்த்தனை? சூரா அல் ஃபுர்கான் இருபத்தி அஞ்சாவது சூராவுடைய எழுபத்தி நான்காவது ஆயா. அல்லாஹ் சொல்லுகிறான், ரப்பனா எங்களுடைய ரட்சகனே என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வார்கள். ஹப்லனா மின் அஸ்வாஜினா, எங்களுக்கு வழங்குவாயாக எங்களுடைய ஜோடிகளிலும், வமின் துர்ரியாத்தினா, இன்னும் மின் துர்ரியாத்தினா எங்களுடைய சந்ததிகளிலும், குர்ரத அயுனின் எங்களுக்கு கண் குளிர்ச்சி வழங்குவாயா. கண் குளிர்ச்சினா என்ன? அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்த நிலையில, நபியை பின்பற்றும் நிலையில அவங்கள நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அதுதான் கண் குளிர்ச்சி. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, எங்களை இரையச்சம் உள்ளவர்களுக்கு வழிகாட்டிகளாக ஆக்குவாயாக. அப்ப நம்முடைய பிள்ளைகளுக்கு வழிகாட்டிகளாக தக்வா உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆகவேதான் இந்த துவாவை ஒவ்வொரு தாயும் தந்தையும் அதிகம் கேட்கணும். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா என்று அதிக அதிகமாக துவா செய்யும். மாறாக பிள்ளைகளை சபிக்க கூடாது, தீய வார்த்தைகளை சொல்லி அவர்களை பேசக்கூடாது. ஏனென்றால் மலக்குகள் ஆமீன் சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த சபித்தல், அந்த தீய வார்த்தைகளை சொல்லி அவர்கள் பேசுவது ஆமீன் சொல்லக்கூடிய நேரமாக அது ஆகிவிட்டதென்றால் அது அல்லாஹ்வோட ஏற்கப்பட்டு விடும். எங்கேயா நீ தொலைஞ்சு போ, என் கண்ணு முன்னாடி இருக்க தொலைஞ்சு போ அப்படின்னு சொல்றாங்களா இல்ல சில பெண்கள்? அந்த நேரத்துல உண்மையிலே அந்த நேரம் மலக்குகள் ஆமீன் சொல்லக்கூடிய நேரமா ஆயிடுச்சு அப்படின்னா உண்மையிலே புள்ள தொலைஞ்சு போயிடுவான்.
புள்ள தொலைஞ்சு போயிடுவான், கபூலாயிரும். அதே மாதிரிதான் சில நேரத்துல பிள்ளைகளை திட்டுறதுல எருமை எருமை அப்படி பேசுறாங்க சில. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் மிக மோசமான வார்த்தைகள். எருமை, நாய், புத்தி இல்லை, அல்லது சில வார்த்தைகள் இன்னும் நாம் ஒரு சபையில சொல்ல முடியாத வார்த்தைகள். ஒப்பிடுவது, பிள்ளைகளை மற்ற பிள்ளைகளை ஒப்பிட்டு, போ அவங்கள்ட்ட பாரு, அவங்க சொல்றத பாரு, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நேரத்தில் ஒப்பிடுவதை கொண்டு சில கடுமையான வார்த்தைகள் அல்ல அசிங்கமான வார்த்தைகளை, அந்த மாதிரி வார்த்தைகள் குறிப்பா தந்தைமார்கள் பயன்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். தந்தைமார்கள் மட்டும் அந்த மாதிரி வார்த்தைகள் ஒப்பிடுவதை கொண்டு கேவலமான இழிவான வார்த்தைகளை பிள்ளைகளுக்கு சொல்வது அல்லது பெண்டாட்டியிடம் சொல்வது. அந்த ஒப்பிடுதல் வார்த்தைகளை கொண்டு மற்ற பெண்களை சொல்ற சொல்ல மற்ற பெண்களை ஒப்பிட்டு மனைவியிட சொல்றது. அவ எப்படி இருப்பா தெரியுமா, அவ எப்படி இருக்கிறா பாரு, அந்த நடிகை எப்படி இருக்கா பாரு, அவ எப்படி இருக்கா பாரு. இதெல்லாம் சில கணவன்மார்கள் சொல்லக்கூடிய ஹராமான வார்த்தைகள். அதே மாதிரிதான் ஒரு மனைவி தன் கணவனை ஒப்பிட்டு பேசுவது. இந்தா பக்கத்து வீட்டுலதான் இருக்கார், அவர் எப்படி இருக்கார் பாருங்க, அவர் எப்படி ட்ரெஸ் பண்றார் பாருங்க. அல்லது தன்னுடைய கணவனுடைய சகோதரனை ஒப்பிட்டு பேசுறது, உங்க தம்பி எப்படி இருக்கார் பாருங்க, அவரை பார்த்தா எப்படி இருக்கு, உங்க அண்ணன் எப்படி இருக்கார் பாருங்க, அவரை பார்த்தா எப்படி இருக்கு. நவுது பில்லாஹ். இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் ஒரு பெண் பயன்படுத்தக்கூடாது. ரசூலுடைய சுன்னாவை ஒப்பிட்டு சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய நபி எப்படி இருந்தார்கள் பாருங்கள், அப்படி இருங்கள். அதுதான் பின்பற்றுவதற்கு தகுதியானது. அதை விட்டு இந்த மாதிரியான பாவிகளுடைய வாழ்க்கையை ஒப்பிடுவது, அவருடைய ட்ரெஸ் கோடை ஒப்பிடுவது, அவருடைய குணாதிசைகளை ஒப்பிடுவது, அவர்கிட்ட இருக்கிற அலங்காரங்களை ஒப்பிடுவது, இது எல்லாமே மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட விஷயங்கள் என்பதையெல்லாம் உணர வேண்டும். ஆகவே இறுதியாக இந்த பன்னிரண்டு வழிகளையும் நாம் பின்பற்றினால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு, அவருடைய கருணையை கொண்டு நாம் நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய குழந்தைகளை சீர்திருத்திக் கொள்வோம். நம்முடைய பாவங்களை விட்டு நாம் தூரமாகுவோம், அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவோம், அஹ்லு சுன்னாவாக இருப்போம். பித்அத்வாதிகளையும் மன இச்சைக்காரர்களையும் ஃபித்னா செய்யக்கூடிய, ஃபசாத் செய்யக்கூடிய வழிகேடர்களை விட்டு விலகி இருப்போம். அவருடைய கூட்டங்களை விட்டு விலகி இருப்போம், அவருடைய கோஷ்டி சண்டைகளை விட்டு விலகி இருப்போம், அவருடைய வெறிகளை விட்டு விலகி இருப்போம். நாம் சரியான பாதையை பற்றி பிடிக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ் கீழ்ப்படிந்தவர்களாக, சுன்னாவை பின்பற்றி சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் எப்படி இருந்தார்களோ அப்படி இருக்கக்கூடிய நல்லோர்களில் நாம் ஆகுவோம். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்லோர்களிலே நம் அனைவரையும் ஆக்குவானாக. நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. நாம் அறிந்தும் அறியாமல் செய்யக்கூடிய அல்லது நம்ம உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய தவறுகளை, வார்த்தைகளை அல்லாஹ் மன்னிப்பானாக. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எது நமக்கு நன்மையாக வந்து விட்டதோ அது அல்லாஹ் புரிந்த கருணை. அல்லாஹ்வின் புறத்தில் இல்லாமல் எது நம்மிடமிருந்து தீமையாக வந்து விட்டதோ, தீமையாக வாரி மாறிவிட்டதோ, அது ஷைத்தான் நம்முடைய உள்ளத்திலே தூண்டியதாக ஆகிவிடும். அல்லாஹ் அந்த ஷைத்தான்களை விட்டும் எல்லா வழிகெட்ட சிந்தனைகள் விட்டும் நம்மை பாதுகாத்து, நம்மை மன்னித்து, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய பிள்ளைகளையும், நம்முடைய மனைவி, நம்முடைய சகோதரிகள், நம்முடைய தாய் தந்தை சகோதரர்கள், நம்முடைய தோழமைகளை இருக்கக்கூடிய நல்லவர்கள் எல்லோருக்குமே அல்லாஹ் தாவுடைய இஸ்திகாமத்தாக நேர்வழியில் இருக்கக்கூடியவர்களாக, நேர்வழியின் மீது உண்மையாக இருக்கக்கூடியவர்களாக, இக்லாசோடு இருப்பவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக.